Hello friends, welcome to Sangeetha சமையல். சங்கீதா சமையலில் என்ன பார்க்க போகிறோன்னா ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இட்லி செஞ்சீங்கன்னா டென்னிஸ் பால் மாதிரி ரிட்டன் வருதா? அப்போ நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் மாவு அரைச்சி பாருங்கள். ரொம்ப சூப்பராக மல்லிகைப்பூ மாதிரி இட்லியும் ஹோட்டல் ஸ்டைல் ப்ளைன் மொறு மொறுன்னு தோசையும் நம்ம சூப்பராக செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரே ஒரு பொருளை வச்சு நம்ம ஹேர் கண்டிஷனரும் நம்மளோட ஹேர் க்ரோத் வளர்ச்சிக்கும் நம்ம அது மட்டும் இல்லாமல் இளநரை முதுநரை எல்லாத்துக்கும் பயன்படுற மாதிரி ஒரு ஹேர் டையும் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஒரு பொருளை வச்சு நம்ம 3 பெனிஃபிட் உள்ள ஹேர் டை நம்ம ரெடி பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் நான் என்னென்ன சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துட்ருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நானும் வீடியோ போடுறதுக்கு எனக்கு ஒரு மோட்டிவேஷ்னலாக இருக்கும். ஃபஸ்ட்டு என்னென்னா, உளுத்தம்பருப்பு அரிசி இட்லிக்கு அரிசி ஊற வைக்கும்போது 5 டம்ளர் அரிசியும் இட்லி அரிசியும் 1 டம்ளர் உளுத்தம்பருப்பும் ஊற வச்சுக்கோங்க. நீங்கள் 2 அரிசி உளுத்தம்பருப்பு ரெண்டையும் ஒன்றாவே ஊற வச்சுக்கோங்க. தோசை சுடுற மாதிரி இருந்தால் வெந்தயம் 1 ஸ்பூன் தனியாக ஊற வச்சு தோசைக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. உளுந்து மாவு அரைச்சி எடுக்கும்போது இந்த மாதிரி நல்லா தண்ணியில் போட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா பந்து மாதிரி மிதக்கணும். அப்போ தான் வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சியில் நம்ம மாவு அரைச்சிருக்கோன்னு தெரியும். எப்போவுமே உளுந்து நீங்கள் ஊற வைக்க அரிசி உளுந்து ஊற வைக்கும்போது ஃப்ரிட்ஜில் ஒரு 1 ஹவர் நீங்கள் வச்சுருங்க. ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நம்ம அரைக்கணும். அப்போ தான் நல்லா மாவு சூப்பராக வரும். அது மட்டும் இல்லாமல் தண்ணியும் ஐஸ் வாட்டர் ஊற்றி நீங்கள் அரைங்க. அப்போ தான் நல்லா மாவு ஹீட் ஆகாமல் சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் அரைச்சி எடுத்துட்டேன். அரைச்சிட்டு நல்லா உங்கள் கையை வச்சு நல்லா கலந்து கொடுங்க. கலந்துட்டு இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது ஒரு முக்கால் பாகம் இருக்கிற மாதிரி ஸ்டோர் பண்ணி வைங்க. நான் எப்போவுமே 2 பேர்த்துக்கு இதில் தான் நான் ஸ்டோர் பண்ணி வைப்பேன். ஆனால் இந்த டைம் வந்து நல்லா மாவு சூப்பராக நல்லா பொங்கி வந்துடுச்சு. அதனால் கொஞ்சம் அகலமான பாத்திரத்தில் நீங்கள் ஊற்றி வச்சிடுங்க. பாருங்கள், நல்லா புசு புசுன்னு மாவு நல்லா சாஃப்டாக நல்லா கலக்கும் போதே நல்லா சூப்பராக வந்திருக்கு. எப்போவுமே இட்லிக்கு மாவு ஊற்றும் போது இட்லி பந்து மாதிரி வரணும் அப்படின்னா மாவு ஃபுல்லாக அடி வரைக்கும் கலக்காதீங்க. மேல் அரை பாதி அளவு மாவு மட்டும் நீங்கள் கலந்துட்டு நீங்கள் இட்லி ஊற்றுனீங்கன்னா நல்லா பூ போல் இட்லி வரும். நான் எப்போதுமே தட்டில் தான் இட்லி ஊற்றிக்குவேன். துணி போட்ட தட்டில் தான் நான் இட்லி அவிச்சு எடுத்துக்குவேன். இட்லி ஊற்றும் போது இன்னொரு மெத்தட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எப்போவுமே தண்ணி வந்து நல்லா கொதி வரணும். கொதி வந்த பின்னாடி நீங்கள் தட்டில் மாவு ஊற்றி நீங்கள் வச்சுடுங்க. அடித்தட்டு இட்லி ஊற்றி ஒரு 3 நிமிஷம் விட்டுருங்க. அதுக்கப்புறம் மேல் தட்டு இட்லி ஊற்றுனீங்கன்னா அந்த இட்லி வந்து நீர்த்து போகாமல் இருக்கும். சில பேர்த்துக்கு அடித்தட்டு இட்லி வந்து தண்ணி மாதிரி சென்டரில் இருக்கும். அந்த மாதிரிலாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு தான் இந்த டிப்ஸ் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன்.
இட்லி பாத்திரத்தில் தண்ணி அடியில் ட்ரை ஆகிறது எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறதுனா, ஒரு ரூபா காயின் இருந்தால் அந்த தண்ணியில் போட்டுருங்க. அந்த சவுண்டு அடங்கும் போது பார்த்திங்கன்னா தண்ணி ட்ரை ஆயிடுச்சுன்னு நமக்கு தெரியும். நம்ம ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கும்போது கூட நம்ம வந்து எடுத்துடலாம். இப்போ இட்லி எடுத்துட்டு ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு நீங்கள் உடனே எடுத்திங்கன்னா துணியில் ஒட்டிக்கும். ஒரு 3 செகண்டு விட்டுருங்க. 3 செகண்டு கழித்து நீங்கள் எடுத்திங்கன்னா பாருங்கள், கொஞ்சம் கூட துணியில் இட்லி ஒட்டாமல் நல்லா சூப்பராக வரும். சூப்பராக பாருங்கள், இட்லி வெந்து வந்துடுச்சு. நல்லா பஞ்சு போல் பூ மாதிரி இருந்தது. நான் இன்னைக்கு சண்டே வந்து மட்டன் தான் எங்கள் வீட்டில் செஞ்சோம். அதனால் நான் இட்லியும் எங்கள் வீட்டில் மட்டன் குழம்பு மட்டன் கிரேவி தான் நான் செஞ்சுருக்கேன். நல்லா சூப்பரான இட்லியும் மட்டன் கிரேவியும் லாஸ்ட்டு ஃபைனலாக நான் காமிச்சிருப்பேன். தோசையும் நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு சாஃப்டாக நல்லா வந்தது. நல்லா மொறு மொறு மொறுன்னு வந்தது. தோசையும் நல்லா வந்தது. நான் இட்லி எடுத்துக்கிட்டேன். இப்போது புதுசாக ஒரு நம்ம பாட்டு ஏதாவது வாங்கினோம்னா அதில் வந்து ஸ்டிக்கர் இருக்கும். அந்த ஸ்டிக்கர் எடுக்கிறதுக்கு நம்ம கத்தி வச்சு எடுத்தோம்னா கீறல் படும். அந்த மாதிரிலாம் இல்லாமல் ஈஸியாக எப்படி அந்த ஸ்டிக்கரை நம்ம ரிமூவ் பண்ணுறதுனா, நான் இன்றைக்கி இந்த பாத்திரத்தில் இட்லி போட்டு வச்சேன். அதனால் நம்ம இட்லி போட்டுட்டு அந்த மேல் மூடியை ஒரு 5 மினிட்ஸ் மூடி போட்டு வச்சுடுங்க. அந்த மேல் மூடி வந்து நல்லா ஹீட் ஆகிடும். ஒரு 3-4 நிமிஷம் நல்லா சூடானதையும் ஒரு கத்தி வச்சு அதனோட கத்தியினோட கூர்மையான பகுதியை வச்சு லைட்டாக நீங்கள் எடுத்து கொடுத்தீங்கனாலே ஸ்டிக்கர் வந்து ஈஸியாக ரிமூவ் ஆகி வந்துடும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்துருச்சுன்னு. இந்த ஸ்டிக்கர் எடுக்கிறதுக்கு நம்ம இந்த பிளேட்டை அப்படியே நம்ம நேரடியாக ஸ்டவ்வில் காமிச்சோம்னா அந்த மூடி வந்து நல்லா ஹீட் ஆகிடும். அந்த இடம் வந்து ஒரு பழுப்பு கலராக ஆகிடும். அந்த மாதிரிலாம் இல்லாமல் ரொம்ப சூப்பராக இந்த மெத்தடை யூஸ் பண்ணி நீங்கள் எடுத்து பாருங்கள், சூப்பராக வரும். இப்போ இந்த ஸ்டிக்கர் எடுத்த பகுதியில் அந்த பசை இருக்கும். அந்த பசையை நம்ம ஸ்க்ரப்பர் கொண்டு நம்ம க்ளீன் பண்ணும்போது வரவே வராது, அப்படியே ஒட்டி பிடிச்சிக்கும். அதை ஈஸியாக நம்ம எப்படி ரிமூவ் பண்ணுறது பசையை அப்படின்னா, லைட்டாக குக்கிங் ஆயில் ஒரு ட்ராப் எடுத்து உங்கள் விரலில் டச் பண்ணி கொடுங்க. டச் பண்ணிவிட்டு ஒரு டிஷ்யூ பேப்பரோ காட்டன் கிளாத்தோ வச்சு லைட்டாக நீங்கள் தேய்ச்சி கொடுத்தீங்கனாலே போதும். அழுத்தம் கொடுத்து தான் தேய்க்கணும் அப்படின்லாம் இல்லை, லைட்டாக தேய்ச்சி கொடுத்தீங்கனாலே போதும், சூப்பராக ரிமூவ் ஆகி வந்துடும். பாருங்கள் எவ்வளோ அழகாக நம்ம எடுத்துட்டோம். இதே மெத்தடில் நம்ம சாப்பிட்ற பிளேட் வாங்கினாலும் குக்கர் வாங்கினாலும் டம்ளர் வாங்கினாலும் சில்வரில் எது வாங்கினாலும் இந்த மெத்தடை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். கண்ணாடி கிளாஸ் மட்டும் வாங்கும்போது நம்ம எப்படி அதை பண்ணணும்னா, நம்ம ஒரு காட்டன் கிளாத்தை சூடு பண்ணிட்டு அந்த ஸ்டிக்கர் மேலே வச்சு எடுத்தோம்னா சூப்பராக வந்துடும். பாருங்கள், நான் இட்லியும் மட்டன் கிரேவியும் தான் சாப்பிட போகிறோம். சூப்பராக வந்திருந்தது. நல்லா சாஃப்டாக நல்லா பஞ்சு போல் இருந்தது இட்லி. இந்த மெத்தடில் நீங்கள் மாவு அரைச்சி நீங்கள் இட்லி செஞ்சு பாருங்கள். நல்ல கலர் வெள்ளை கலராகவும் இருக்கும், நல்லா வந்து இட்லி பூ போல் இருக்கும்.
கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் அரிசி உளுந்து தனியாக ஊற வச்சாலும் சரி, நீங்கள் ஒன்றா ஊற வச்சாலும் சரி, ஃப்ரிட்ஜில் நீங்கள் 1 hour வச்சுட்டு ஐஸ் வாட்டர் ஊற்றி நீங்கள் அரைச்சி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இதுக்காக அவல்லாம் போடணும் அப்படின்லாம் அவசியம் இல்லை. 5 டம்ளர் அரிசிக்கு 1 டம்ளர் உளுந்து. எந்த அளவுக்கு நீங்கள் அரிசி அளக்குறீங்களோ அதே அளவு உளுந்தும் அளந்துக்குங்க. கோபுரமாக அளந்தாலும் சரி, தலை தட்டை அளந்தாலும் சரி, ஒரே மெத்தடில் நீங்கள் அளந்து செஞ்சு பாருங்கள். இப்போ வாங்க தோசையும் நம்ம வார்த்து எடுத்துக்கலாம். அதே மாவில் ரொம்ப சூப்பராக பாருங்கள், மெலிசாக நல்லா வந்தது, நல்லா மொறு மொறுன்னு இருந்தது. கண்டிப்பாக இந்த டிப்பு உங்கள் எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா இந்த டிப்புக்கு ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப thanks friends. இப்போது நம்ம இட்லியும் தோசையும் சூப்பராக நம்ம வார்த்து எடுத்துக்கிட்டோம். இப்போ ஒரு சூப்பரான டிப்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். நெக்ஸ்ட்டு டிப்பு என்னன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம செம்பருத்தி பூ, அந்த ஒத்தடுக்கு செம்பருத்தி, ஒரு இதழ் இருக்க செம்பருத்தி, சிகப்பு கலர் செம்பருத்தி நம்ம எடுத்துக்கலாம். இந்த ஒரு பூவை வச்சு தான் நம்ம 3 மெத்தடில் ஹேருக்கு பயன்படக்கூடிய டிப்ஸை நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். அது என்னென்னு பார்க்கலாம் வாங்க. நான் வந்து பூ பறித்து ஒரு 1 hour ஆயிடுச்சு. அதனால் பூக்கள் கொஞ்சம் வாடிருச்சு. ஆனால் ஃப்ரெஷ்ஷாக இருந்த பூவாக இருந்தால் நல்ல பெனிஃபிட்டாக இருக்கும். ஃப்ரெஷ்ஷான பூ கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் இந்த மாதிரி பூக்களை பறித்து நான் நிறைய இருந்ததுன்னா பறித்து இந்த மாதிரி காய வச்சு எடுத்து வச்சுக்குவேன். அந்த மாதிரி ட்ரை பூக்கள் இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. அது ரெண்டுமே கிடைக்கல அப்படின்னா நீங்கள் நாட்டு மருந்து கடையில் பவுடர் கிடைக்கிது, செம்பருத்தி பூ பவுடர் அமேசான்லலாம் இருக்குது, நீங்கள் அப்படி கூட வாங்கிக்கலாம். இப்போ இதில் 1/4 டம்ளர் அளவு தண்ணி ஊற்றி நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், ஃப்ரெஷ்ஷான பூக்களை போட்டு நம்ம அரைக்கும்போது ஒரு பர்பிள் கலரில், டார்க்கு பர்பிள் கலரில் நமக்கு லிக்யூட் கிடைக்கும். இப்போ நான் அரைச்சி ஒரு ஃபில்டர் வச்சு நான் எடுத்துக்கிட்டேன், ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ வாங்க ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணலாம். இப்போ ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நம்ம ஒரு அயன் கடாயை நம்ம வச்சுக்கலாம். இப்போது அந்த அயன் கடாயில் என்னென்ன பவுடர் ஆட் பண்ண போகிறோம்னா ரெண்டே ரெண்டு பொருள் மட்டும்தான். மருதாணி பவுடர் 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அதே அளவு நெல்லிக்காய் பவுடரும் ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டும் சம அளவு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ரெண்டும் வந்து நல்லா நல்லா வந்து டார்க் பிளாக் கலர் வர வரைக்கும் நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சு நீங்கள் கரிஞ்சிடாமல் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. இப்போ நமக்கு தேவையான பவுடர் மட்டும் நம்ம கடாயில் விட்டுருவோம். மீதி பவுடர் வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இந்த நம்ம தலைக்கு அப்ளை பண்ணுற அளவுக்கு நம்ம ஃபில்டர் பண்ணி வச்ச செம்பருத்தி பூவோட தண்ணியை ஊற்றி நல்லா நம்ம கலந்து விட்டுடலாம். பாருங்கள், நல்லா கலக்கும்போது எவ்வளோ பிளாக்காக இருக்குது. இது வந்து நீங்கள் ஒரு 8 மணி நேரம் வச்சிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் ஒரு 1 hour தான் வச்சுருந்தேன். நல்ல ஒரு பிளாக்காக கலர் மாறிடுச்சு. இப்போ வந்து நம்ம மீதம் இருக்க அந்த செம்பருத்தி வாட்டரை நீங்கள் வேஸ்ட் பண்ணாமல் இதை வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்ப்ரே பாட்டில் நீங்கள் ஊற்றிட்டு நீங்கள் தலைக்கு குளிக்கும்போது இந்த தண்ணியை நீங்கள் தலைக்கு ஹேருக்கு ஸ்ப்ரே பண்ணிட்டு வந்தாலும் ஹேர் வளர்ச்சி, முடி வளர்ச்சி ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இன்ஸ்டண்ட்டாக நம்ம வெளியில் போகிறோம் அப்படின்னா கூட நீங்கள் இந்த பவுடரில் கொஞ்சமாக விளக்கெண்ணெய் ஊற்றி நீங்கள் அப்ளை பண்ணிட்டு போகலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், நான் கொஞ்சமாக விளக்கெண்ணெய் போட்டு தான் நான் கையில் தேய்ச்சி காமிக்கிறேன். எவ்வளோ கருப்பாக இருக்குது பாருங்கள். நல்லா கருகருன்னு மாறிடுச்சு. அதனால் நம்ம இந்த செம்பருத்தி பூ தண்ணியை மீதம் இருக்க தண்ணியை நீங்கள் ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றி நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. வெளியே வச்சிங்கன்னா ஒரு 2 நாள் மட்டும்தான் வைக்க முடியும். ஏன்னா நம்ம பச்சையாக தான் ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருக்கோம். நீங்கள் தேவைப்பட்டால் நீங்கள் தண்ணியில் கொதிக்க வச்சு கூட இந்த செம்பருத்தி பூவை ஃபில்ட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. வெளியே வச்சிங்கன்னா ஒரு வாரம் 10 நாள் வரைக்கும் கூட தாங்கும். இந்த மாதிரி செம்பருத்தி பூக்கள் தண்ணியும் நம்ம ஹேருக்கு ரொம்ப முடி வளர்ச்சி, முடி வந்து ஒரு ஷைனிங்காக இருக்கும். ஹேர் கண்டிஷ்னராகவும் நம்ம பயன்படுத்திக்கலாம். இன்ஸ்டன்ட் ஹேர் டையாகவும் இந்த பவுடரை நம்ம பயன்படுத்திக்கலாம். நான் சொல்லியிருக்க எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா நான் சொல்லியிருக்க எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது போல் நிறைய டிப்ஸ் என்னோடய சேனலில் நான் போட்டிருக்கேன். டைம் இருக்கும்போது போய் பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். கெமிக்கல் இல்லாத ஹேர் டை நம்ம வீட்டிலே ப்ரிப்பேர் பண்ணி இந்த மாதிரி ஹேருக்கு நம்ம அப்ளை பண்ணும்போது நம்ம ஹேர் க்ரோத்தும் நல்லாயிருக்கும். நம்ம எந்த ஒரு அலர்ஜி பிரச்சனையும் இல்லாமல் ஆரோக்கியமாக வாழலாம். Thank you friends. இது வரைக்கும் என் வீடியோவை பொறுமையாக பார்த்த அனைவருக்கும் மிக்க நன்றி. பாய். Thank you.